வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி 4 முட்டையை வச்சு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 4 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். 1/4 கிலோ அரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த பாசுமதி அரிசியை வடித்து வச்சுருக்கேன். குடைமிளகாய், மஞ்சள் குடைமிளகாய் சிறிதளவு, பச்சை குடைமிளகாய் சிறிதளவு, சிகப்பு குடைமிளகாய் சிறிதளவு, கோஸ் நறுக்கியது சிறிதளவு, கேரட் சிறிதளவு, வெங்காயம் சிறிதளவு, பீன்ஸ் சிறிதளவு, பூண்டு இஞ்சி நறுக்கியது சிறிதளவு, டொமேட்டோ சாஸு, சோயா சாஸ், மிளகுத்தூள். இதை வதக்கி எடுக்கிறதுக்கு பட்டர் சொல்லுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து பொரிச்சு எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டாச்சு, ஒரு சிட்டிகை உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா அடிச்சுக்கலாம். அதை நல்லா கலக்கியாச்சு. 4 முட்டையை நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது நம்ம எப்படி ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சுட்டோம். கொஞ்சமாக இதில் எண்ணெய் போட்டோம். பூண்டு இஞ்சி நறுக்கி இந்த போட்டுருவோம். கூடவே வெங்காயத்தை போட்டுக்கோம். கேரட்டை போட்டுக்குவோம். கேரட்டு வதங்கும் போதே பீன்ஸையும் போட்டுக்குவோம். ஏன்னா நல்லா வதங்கணும். அப்போ தான் அதில் வந்து வதங்கும் போதே இந்த காய்கறிலாம் வெந்துடணும் இதிலே. இப்போ கோஸ் போட்டுக்கலாம். எல்லா காய்கறிகளும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வேகணும்னு இல்லை, பாதி வேக்காடாக இருந்தாலும் போதும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இந்த வெஜிடபிள்ஸுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
குடமிளகாய் போட்டுக்குவோம். இந்த 3 கலர் வந்து நம்ம குடமிளகா போட்டு ரொம்பவே அழகாகவும் அட்ராக்ஷனாகவும் இருக்கும். நம்ம சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டிக்குவோம். கீழே இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் மேலே வர மாதிரி நல்லா கிண்டிக்கணும். இப்போ நம்ம பொரிச்ச முட்டையை அதில் கொட்டிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் நம்ம போட்டுக்கலாம். காரம் நம்ம கொஞ்சமாக தான் போடணும், ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்றது இது. அதனால் காரம் அதிகமாக இருந்தால் குழந்தைங்களாம் விரும்ப மாட்டாங்க. அதனால் காரம் நம்ம கொஞ்சமாக தான் போடணும் மிளகுத்தூள். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். இது சாஸ் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கணும். Egg fried rice ready ஆயிடுச்சு. நல்லா கிண்டி இறக்கி வைக்க வேண்டியது. சுவையான ஹெல்த்தியான egg fried rice ready ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.